Hi friends, welcome to Karthik King Motors. நம்ம இன்னைக்கு ஒரு 7 சீட்டர் கார் பார்க்க போகிறோங்க. மராசோ 7 சீட்டர் டீசலுங்க, 2019 மாடலுங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க, சிங்கிள் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெரி லோ கிலோமீட்டருங்க, வெறும் 56,000 கிலோமீட்டர் வித் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்டட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு விஐபி யூஸ் பண்ணிட்டு இருந்த காருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு பிபிஎஃப் செராமிக் கோட்டிங் போட்டிருங்க. 1 இயர் வாரண்டியோட இருக்குங்க. இது வர்த்து பார்த்தீங்கன்னா 50,000 வர்த்துங்க. வண்டி வாங்க ஓவராலாக ஒரு வியூ பார்த்துடலாங்க. இந்த செராமிக் கோட்டிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேக்ஸ் மாதிரி நல்லா சூப்பராகவே இருக்குது. கோட்டிங் போட்டிருக்காங்க. சின்ன அளவான ஸ்க்ராட்சுங்க. நீங்கள் ரொம்ப போட்டு பண்ணீங்களா ஆகாதுங்க. இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்க, எந்த ஸ்க்ராட்ச் ஆகாது. நல்லாவே தேய்க்கிற ஒரு ஸ்க்ராட்ச் ஆகாது பாருங்க. வண்டியோட இது கோட்டிங்கோட ஸ்பெஷல் 50,000 சும்மா எல்லாம் வாங்குறது இல்லைங்க. பாருங்க, எந்த ஸ்க்ராட்ச் ஆகவே ஆகாதுங்க. டயர்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த விதமான ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. க்ளீன் டிரைவிங், சூப்பராக சிங்கிள் ஹேண்டடாக அருமையாக ஓட்டி வச்சிருக்காங்க வண்டி. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. இன்டீரியர்ஸ் பாருங்க, ரொம்ப க்ளீனாகவே இருக்குது. எலகண்டோட கூல் ஃபேப்ரிக் சீட் கவர் வந்துருங்க உங்களுக்குங்க. வித் ஹேண்ட் ரெஸ்டோட இருக்குங்க. நல்லாவே இருக்கும். சீட்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு பயனீரோட டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. டியூஎல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸும் வந்துருங்க உங்களுக்கு. டீசல் வெஹிக்கிளில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க இது. ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா ஈகோ மோடும் வந்துருங்க உங்களுக்கு. 3D mat போட்டிருக்குங்க உங்களுக்கு. கவருக்கு 3D mat போட்டிருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஆல் பவர் விண்டோஸும் வந்துருங்க உங்களுக்கு. பின்னாடி லெக் ரூம் பாருங்க, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கு. நான் நல்லா உட்காந்துக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க. கேப்டன் சீட் வந்துருங்க இங்கே பின்னாடி ரெண்டுமே. பேக்கில் பார்த்துட்டீங்கன்னா 3 பேர் உட்கார மாதிரி சீட்டிங் வந்துடும் உங்களுக்கு. இதில் ரூஃப் ஏசி பாருங்க, ரொம்ப வேற லெவலில் இருக்குங்க. ஏசி கூலிங் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸில் லாஸ்ட் சீட் வரைக்கும் அருமையாக ஏசி நல்லா கவர் ஆகுதுங்க. நான் பர்சனலாக ஓட்டி பார்த்துட்டேன், ஏசி நல்லாவே கவர் ஆகுதுங்க. இங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே நல்லா ஒரு காம்பேக்டாக அழகாக கம்ஃபர்டபுளாக ஜேர்னி பண்ணலாங்க. எவ்வளோ லாங் வேணாலும் போய்க்கலாங்க, நல்லா இருக்குது. வண்டியோட ரியர் வியூ பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்குங்க. மரோசா பொறுத்த வரைக்கும் பேக் வியூ வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. பின்னாடி பம்பர் மாட்டிருக்குங்க. HD reverse கேமராவும் வந்துருங்க உங்களுக்கு. பம்பர் அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டுனா அன்யூஸ்டுங்க, புதுசு அப்படியே இருக்குங்க. அண்டர்சேஸ் பாருங்க, இது கம்பெனிலேயே 3M coating போட்டிருக்குங்க உங்களுக்கு. இது சர்வீஸ் ஹிஸ்ட்ரிலேயே இதுவும் வந்துருங்க உங்களுக்கு. எந்த விதமான எதுவுமே கிடையாதுங்க. சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, ஆஃப்டர் தேர்ட் ரோ இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு லக்கேஜ் வச்சுக்கலாங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி சுத்தமாக இருக்குதுங்க.
வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள், க்ளீனாக இருக்கும். ரீசெண்டாக தான் சர்வீஸ் பண்ணியிருக்கு உங்களுக்கு. எந்த விதமான ஆயில் லீக்கேஜ் எதுவுமே கிடையாதுங்க. பேட்டரி நியூ பேட்டரிங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா மராசோ 7 சீட்டர் டீசலுங்க. 2019 model, Coimbatore registration number, single ஓனருங்க. Kilometre பார்த்துட்டிங்கன்னா வெறும் 56,000 கிலோமீட்டர், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஸ்பேர் புக்குங்க, செகண்ட் கீ எல்லாமே அவைலபிளுங்க. சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணிட்டே கூட வண்டி எடுத்துக்கலாம். எல்லாமே அவைலபிள் தாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 2025 வரைக்கும் ஜீரோ டெப்ரிசியேஷன் இன்சூரன்ஸ் போட்டிருக்குங்க. லோன் போகணும்னா 100% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 9,29,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. வேணால் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.